ஹே ஹே வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சிலந்திகளை பத்தி 10 அற்புதமான விஷயங்களை சொல்ல போறேன். இத கேட்டா இந்த சிலந்திகளை பார்க்க உங்க பார்வையே மாறிடும். தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம், சிலந்திகள் பூச்சிகள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அது உண்மைதான். பூச்சிகளுக்கு 6 கால்கள் இருக்கும். ஆனா சிலந்திகளுக்கு 8 கால்கள் இருக்கும். அதனாலதான் அவங்க அர்க்னிட்ஸ் அப்படின்னு ஒரு வேற பிரிவுக்குள்ள வர்றாங்க. அதனால அடுத்த முறை அவங்களை பூச்சின்னு சொல்லாதீங்க. இரண்டாவது விஷயம், உலகத்துல 48,000க்கும் அதிகமான சிலந்தி இனங்கள் இருக்கு. குட்டி ஜம்பிங் சிலந்திய இருந்து பெரிய கோலியாத் பேட்டிட்டு வரைக்கும் சிலந்திக பல வடிவங்களையும் அளவுகளையும் இருக்கு. நிறைய சிலந்திகள் இருக்கு. அடுத்து, சிலந்திகள் அதே தடிமன் டஸ்டிலை விட வலிமையான பட்டு நூலை உற்பத்தி செய்ய முடியும். ஒரு புல்லட்டை நிறுத்தக்கூடிய ஒரு நூலை கற்பனை செய்து பாருங்க. புதிய பொருட்களை உருவாக்க விஞ்ஞானிகள் இன்னும் சிலந்தி பட்டையே பத்தி ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நாலாவது விஷயம், சிலந்திகள் திறமையான இன்ஜினியர்கள். சில சிலந்திகள், அதாவது ஆர் வீவர் சிலந்தி, அழகான வலைகளை சரியான வட்ட வடிவத்துல பின்னும். இந்த வலைகள் இரைப்பைய பிடிக்கிறதுக்கு மட்டுமில்லாம் அவங்களோட முட்டைகளை பாதுகாக்கவும் பயணம் செய்யவும் சூட பயன்படுது. இது ஒரு சூப்பரான விஷயம். சில சிலந்திகள் பறக்க முடியும். அதாவது அப்படியே பறக்காது. ஆனா குட்டி சிலந்திகள் பலூனிங் அப்படின்னு ஒரு தந்திரத்தை பயன்படுத்துது. அவை பட்டு நூல்களை வெளியிட்டு காற்றுல புதிய இடங்களுக்கு போகுது. இது அவங்களோட சொந்த குட்டி பாராசூட் மாதிரி. ஆறாவது விஷயம், சிலந்திகளுக்கு உணவை மெல்ல பக்க கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க இரைக்குள்ள செரிமான திரவங்களை செலுத்தி அதை ஒரு வகையான சூப்பா மாத்தி அப்புறம் அதை உறிஞ்சி குடிக்கும். கேட்க விசித்திரமா இருக்கும், ஆனா ரொம்ப புத்திசாலித்தனம். ஏழாவது விஷயம், எல்லா சிலந்திகளும் வலைகள் பின்னுதில்லை. சில சிலந்திக ஜம்பிங் சிலந்தி மாதிரி மின்ன வேகத்துல தாவி இரையே பிடிச்சு வேட்டையாடும். எட்டாவது விஷயம், சிலந்திகள் உண்மையில மனிதர்களுக்கு உதவியானவை. அவ கொசுக்க, ஈக்கள் மற்றும் நோய்களை பரப்பக்கூடிய மற்ற பூச்சிகளை சாப்பிடும். அதனால சிலந்திகள் பக்கத்துல இருந்தா உங்களை தொந்தரவு செய்ய பூச்சிகள் குறைவா இருக்கும்.
ஒன்பதாவது விஷயம், உலகத்திலேயே மிக விஷமான சிலந்தி பிரேசிலியன் வாண்டரிங் சிலந்தி. ஆனா கவலைப்படாதீங்க, பெரும்பாலா சிலந்திகள் மனிதர்களுக்கு பாதிப்பில்லாதவை. கடைசியா, சிலந்திகளுக்கு நீல ரத்தம் இருக்கு. நம்மள் மாதிரி இல்லாம அவங்க ரத்தத்துல காப்பர் இருக்கு. அதுதான் அதுக்கு நீல நிறத்தை கொடுக்குது. எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? அடுத்த முறை ஒரு சிலந்திய பார்த்தா பயப்படாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, அவை நம்மை சுத்தி சில முக்கியமான வேலைகளை செய்யற அற்புதமான உயிரினங்கள். இந்த உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.